நடையா நடந்து எங்க நான் வறண்டு போனதம்மா, ஏறாத படியேறி ஏந்தி நின்னோம் கைகளம்மா, தாயே உன்னை கொண்டு வந்தோம் தலை வணங்கியே நாங்கள் நின்னோம். ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு பவானியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து பத்திரிகையும் அடித்தாகிவிட்டது. எங்கள் நிர்வாகத்தில் அந்த நேரத்தில் ஐம்பது ஆயிரம் மட்டுமே கையில் இருந்தது. பின்பு அன்னையே ஒரு வழியை காமித்தாள். அதன்படி செய்ய கொஞ்சம் பணம் கிடைத்தது. அது பத்தாது. சொச்ச வேலையை முடிக்க குறைந்தது பதினான்கு லட்சம் தேவைப்பட்டது. எல்லோரும் கூடி யோசனை செய்து பெண் நிர்வாகிகளும் வசூலுக்கு கூட வருகிறோம் என்று கூறினோம். ஏனென்றால் எங்கள் ஊர் மக்கள் ஆண் நிர்வாகிகளை கண்டு எரிச்சல் அடைந்தார்கள். அவர்கள் மீது நம்பிக்கை வரவில்லை. அவர்கள் வசூலுக்கு சென்றால் கொடுக்கும் பணத்தை என்ன செய்தீர்கள், இனிமேல் நன்கொடை என்று வராதீர்கள் என்று கோபமுடன் கூறுவார்கள். அவர்களுக்கு தெரியாது, ஒரு வீடு கட்டுவதற்கே பாடாய் பட வேண்டும், ஆலயம் கட்டுவதற்கு எத்தனை சிரமங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பெண் நிர்வாகிகளும் அவர்களுடன் சென்றோம். ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கு கிளம்புவோம். இரவு ஒன்பது பத்து மணி வரையில் அலைய வேண்டுமே, பசிதாகம் வருமே. அதற்காக நானும் எனது தோழியும் எங்கள் அனைவருக்கும் உண்பதற்கு ஏதாவது செய்து எடுத்துக்கொண்டு தாகத்திற்கு தண்ணீரும் கொண்டு செல்வோம். எங்காவது ஒரு இடத்தில் நின்று உண்டுவிட்டு மறுபடியும் வசூலுக்கு கிளம்புவோம். ஆண் நிர்வாகிகளை பார்த்து வசைபாட வாய் திறப்பதற்குள் நானும் எனது தோழியும் அவர்கள் கண்களில் படும்படி நின்று கொள்வோம். வசைபாட நினைத்தவர்கள் மனம் மாறி ஆலயத்திற்கே வந்து தருகிறோம் என்று மரியாதையுடன் கூறி அவ்வாறே அதிகமாய் கொடுத்தார்கள். வசதி படைத்தவர்கள் ஐம்பது ரூபாயை கொடுத்தார்கள். ஒருவர் ஆண் நிர்வாகியை தோளில் கையை போட்டு வெளியில் தள்ளி கொண்டு வந்துவிட்டு கொடுக்க முடியாது என்று அனுப்பி வைத்தார். இன்னும் சிலர் வீட்டிற்குள் அழைத்து தேநீரும் கொடுத்து நன்கொடையும் தாராளமாய் கொடுத்தார்கள். இப்படி நிறைய அனுபவங்கள். பெண் என்றால் பேய்களும் இறங்கும் என்று சொன்னார்களே, சும்மாவா? ஆனால் இப்பொழுது காலம் அப்படி இல்லை. அப்பொழுது ஒரு தாய் பிள்ளைகளாய் இருந்தோம். எங்களால் முடிந்தது. ஊர் மக்கள் கூறினார்கள், அருமையான டீம் ஒர்க்கு சாதித்து விட்டீர்கள் என்று. கும்பாபிஷேகம் நடைபெறும் நேரத்தில் எங்கள் அனைவரது கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. அது ஆனந்த கண்ணீர். ஒற்றுமையுடன் இருந்தால் சாதிக்கலாம். அப்படி நாங்கள் ஒற்றுமையாய் குருவி கூட்டங்களாய் நாங்கள் அப்பொழுது இருந்தோம். அதில் ஒரு சூழ்ச்சி என்னும் பெரிய கல் வந்து விழ அந்த குருவி கூட்டம் அங்கங்கு சிதறி ஓடிவிட்டது. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.